Hi viewers, welcome to Neyveli Samayal. நான் உங்க ஜெயந்தி. நம்ம இன்னைக்கு இந்த மழை காலத்திற்கு ஏற்ற இந்த சளி காய்ச்சல் எல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஒரு ரசம் பார்க்க போறோம். கண்டந்திப்பிலி ரசம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா கண்டந்திப்பிலி, அரிசி திப்பிலி, மிளகு, ஜீரகம், மல்லி, கொஞ்சமா துவரம்பருப்பு, பெருங்காயம், இதெல்லாம் தான் தேவை. இது எல்லாத்தையும் நம்ம வந்து கொஞ்சமா குவான்டிட்டியா இருக்கிறதுனால ஒன்னாவே போட்டு நம்ம ஒரு வானல்ல கொஞ்சமா ஆயில் ஊற்றி நல்லா வந்து செவக்க வறுத்துக்கிறோம். சுக்கும் சேர்த்துக்கணும். சுக்கு ஒரு சின்ன சு பீஸ் வந்து ஒரு லைட்டாக இடிச்சிட்டு தட்டிட்டு சேர்த்துக்கணும். இல்லைன்னா அது மிக்ஸ் மிக்சியில் அரைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு நல்ல செவக்க வறுத்து வச்சுக்க போகிறோம். ரசப்பொடி வந்து ரொம்ப சும்மா பேருக்கு துளியூன்னு தான் போட போகிறோம். அதனால ஒரு ரெண்டு ரெட் சில்லி இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம போட்டுக்கணும். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இது வந்து சளி, இருமல், காய்ச்சல்லாம் இந்த சீசனில் வருது இல்லையா, இதுக்கு வந்து அவ்வளோ நல்லது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்து வச்சிட்டோம். இப்போ அந்த வானலில் வந்து நல்லா கொஞ்சம் புளி தண்ணி வந்து ஊற்றிக்கிறோம். ஓரளவு கம்மியாக ஊற்றிக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணிலாம் நிறையா ஆட் பண்ணி ரசத்தை பெருக்கணும். அதனால ரொம்ப ஜாஸ்தி ஊற்றக்கூடாது. இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி வந்து போட்டுக்கிறோம். அண்டு கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். கல்லுப்பு நிறையா இருக்கேன்னு யோசிக்க வேணாம். ஏன்னா த புளி தண்ணி இப்போ குறைச்சலாக இருந்தாலும் நம்ம அந்த மசாலாலாம் அரைச்சிட்டு தண்ணிலாம் நிறைய ஆட் பண்ணுவோம். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கணும். நல்லா ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்கணும். ரசம் கொதிக்கக்கூடாது கொதிக்கக்கூடாதுன்னு ஒரு ராங் இது இருக்குது எல்லாருக்குமே. அது என்னன்னா ஆரம்பத்தில் புளி தண்ணி நல்லா கொதிச்சிடணும். அதுக்கப்புறம் எல்லாம் ஏதாவது ஆட் பண்ண அப்புறம் தான் கொதிக்கக்கூடாது. இப்போ அதை நம்ம நல்லா மைய அரைச்சி தண்ணி நிறைய சேர்த்து ஆட் பண்ணி அதில் ஊற்றிட்டோம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிச்சு இந்த தக்காளிலாம் நல்லா வந்து வத வெந்துடுத்து, புளி வாசனை எல்லாம் போயிடுது. இப்போ அதுக்கப்புறம் வந்து அது எப்படி நம்ம கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ரசங்கிறது ரசம் மாதிரி இருக்கணும் இல்லையா, குழம்பு மாதிரி இருக்கக்கூடாது. அதனால அந்த லைட்டாக அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அந்த தண்ணி ஊற்றி இந்த ஸ்டேஜில் தான் வந்து ரொம்ப கொதிக்க விடாமல் லைட்டாக நுரைச்சி வந்து வந்தோடனே கருவேப்பிலை போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யும் போட்டு கடுகுல தாளித்து நெய்யில் வந்து கடுகு தாளித்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப சுவையான ஒரு கண்டந்திப்பிலி ரசம் வந்து ரெடியாக இருக்கும். கண்டந்திப்பிலி நாட்டு மருந்து கடையில் அரிசி திப்பிலி இதெல்லாம் கிடைக்கும். ஒரு ஐம்பது கிராம் வாங்கி வச்சுட்டாலே ஒரு நாலு அஞ்சு தடவை பண்ணலாம். ட்ரை பண்ணுங்கள். Thank you.